சொல்லுங்க, இனி நான் என்ன நினைக்கிறேன்? நான் கருப்பு, என் மூக்கு சரியில்லை, என் மொழி சரியில்லை, என் சாதகம் சரியில்லை. குப்பையில போடுங்க முதல்ல. இங்க யாருக்காவது சாதகம்லாம் இருந்துச்சுன்னா எரிங்க முதலாவது. சரியா? சிம்ம ராசி, சொப்பன ராசி, அந்த ராசி, இந்த ராசி, என்னெல்லாம் சொல்றானே. இந்த நம்பிக்கைகளை முதல்ல ஜன்னல் வழியா தூக்கி தூரத்துக்கே இருக்கு. என் நேரம் சரியில்லை, சனி ஏழரை என் வாழ்க்கையில உலாவிக்கிட்டு இருக்கு. சொல்லுங்க, எந்த சனி ஏழரையும் உலாவல, எல்லாம் ஆண்டவருடைய அழகான கரம் உங்க மேல உலாவிட்டு இருக்கு. அப்படிதானா? ஆணி போய் ஆடி வந்தாதான் என் பிள்ளை நல்லா இருக்கும். இல்ல, ஆணிலையும் நல்லா இருக்கும், ஆடிலையும் நல்லா இருக்கும். சொல்லுங்க, இந்த தாட் வேணுங்க நமக்கு. சில வீட்டுல சொல்றாங்க, அவன் இன்னும் 4 வருஷம் இப்படிதான் கஷ்டப்படுவான், விளங்காம போற தாய உன் வாயாலே நீ என் வாழ்க்கையை நாசமாக்குறிய அப்படின்னா கேட்டா சொல்றா, குறிகாரன் சொன்னா நைட் 2 மணிக்கு வந்து குடு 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 குடு, இந்த வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க சொல்லுங்க, ஒன்னா நீ தான் முத பிரச்சனை, அடிச்சு துரத்தி போய் உன்னைய. என் வீட்டுல ஒரு பிரச்சனையும் இல்ல. எல்லாரும் சொல்லுங்க, சிலர் சொல்லுவாங்க உங்க வீட்டுல வாசல் சரியில்லை. சொல்லுங்க, நீ தான் சரியில்லை, வாசல் நல்லா இருக்கு, ஆவியானவர் உள்ள வந்துட்டு போயிட்டு இருக்க. ஆமே. ஜன்னல் சரியில்லை, இந்த மூலையில நீ வச்சிருக்கிற லெட்ரின் சரியில்லை. நோ, நான் இருக்கிற எல்லாம் நல்லா இருக்கு, இன்னும் நான் நல்லா இருக்கிறத என் தேவன் சந்தோஷமாய் பார்க்கிறார். அல்லேலூயா.